ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து special TET அப்படின்றத ஒன்று வந்து TRB மூலிமா வைக்க போகிறாங்க. அதுக்கான செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து ஜிஓ வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் TRBலேருந்து அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா 2026 மட்டும் நாங்கள் 3 முறை வந்து special TET வந்து நடத்த போகிறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜனவரியில் வரதா டேட்டே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நவம்பர் லாஸ்ட் வீக்கில் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நிறைய ஆசிரியர்கள் வந்து இதுக்கான syllabus என்ன சார் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுருந்தீங்க. syllabus வந்து பேட்டர்ன் வந்து இன்னும் வந்து அஃபிஷியலாக நமக்கு கொடுக்கல. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த டெட்டு மாதிரி இது இருக்குமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. இது வந்து special TET அப்படின்றதுனால, ஸோ ஏற்கனவே அரசு பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள்ன்றதுனால இது வந்து கொஞ்சம் பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு முதற்கட்ட தகவலாக இதை வந்து பாருங்கள், ரைட்டா? சொன்னால் அஃபீஷியலாக நமக்கு கை கிடைக்கல, பட் முதற்கட்ட தகவலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் TET exam clear பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு தனியாக எக்ஸாம் வைக்கும் போதே நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்குன்னு தனியாக வைக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் பாஸ் பண்ணுற அளவுக்கு அதுக்கு மாதிரியான பேட்டர்ன் தான் வைப்பாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி தான் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து முதற்கட்ட தகவல். அதிகாரப்பூர்வம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, என்ன சொல்கிறாங்க நமக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் எப்படி இருக்கும் syllabus அப்படின்றத பாருங்கள். பேப்பர் 1, பேப்பர் 2, ரைட்டா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் வைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த எக்ஸாம் வந்து OMR மெத்தடில் இல்லாமல் ஆன்லைன் எக்ஸாமாக வைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க, ரைட்டா? ஸோ OMR மெத்தடை விட ஆன்லைன் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். சரி, பேப்பர் 1 நீங்கள் வந்து SGT ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் 1 அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாகவே வந்து 100 கொஷினுக்கு தான் வந்து டெஸ்ட் வைக்கிறதா சொல்கிறாங்க. 100 மார்க் தான் டெஸ்ட் வைக்க போகிறாங்க, ஓகேங்களா? இதில் மெயின் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடங்கள், பள்ளி பாட புத்தகம், அனைத்து சப்ஜெக்ட்டும், ரைட்டா? உங்களுக்கு அனைத்து சப்ஜெக்ட்டும் வரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து 60 மதிப்பெண்கள் கேள்விகள் வர்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பிளானிங், ரைட்டா? முதற்கட்ட தகவல், நமக்கு கிடைத்த தகவல் சொல்கிறேன். அஃபிஷியலான தகவல் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ மெயின் சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு 60 கொஷின் வந்து வரும். 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மெயின் சப்ஜெக்ட்னா அந்த சயின்ஸு, சோசியல் எல்லாமே அந்த பள்ளி பாட புத்தகம் பேஸ் பண்ணி வரும். அதுக்கப்புறம் அரசு நலத்திட்டம் சொல்லி ஒரு 10 கொஷின் கேட்குறதா வந்து சொல்கிறாங்க, ரைட்டா? அரசு நலத்திட்டம் ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படி ஏதாவது வரும்னு நினைக்கிறேன், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி. அடுத்தது வந்து சைக்காலஜி, கல்வி உளவியல், தமிழ், இங்கிலீஷு, ஜிகேலாம் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின் தான் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 10 கொஷின். ஆக்சுவலாக வந்து காமன் டெட்டில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு 30 கொஷின், இங்கிலீஷ் 30 கொஷின்லாம் இருக்கும். ஜிகே அவங்களுக்கு கிடையாது. தமிழ் இங்கிலீஷ் இருக்குது, சைக்காலஜிக்கு 30 கொஷின் தான். இதுக்கே 90 கொஷின் வர மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின் தான் வந்து வர்ற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து வெயிட்டேஜ் மதிப்பெண் கொடுக்கறதுக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட்டேஜ் மதிப்பெண்ன்றது எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய அனுபவம் எவ்வளோ எத்தனை இயர்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் மதிப்பெண் கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு 20 மார்க் மேக்ஸிமம் மார்க் வந்து வச்சிருக்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? வெயிட்டேஜ் மார்க் வந்து 20 மார்க் அப்படின்றத வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. சரி சார், ஓகே, 100 மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க, இது பேட்டர்ன் ஓகே. எவ்வளோ எடுத்தால் நாங்கள் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100க்கு 40 மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து பாஸ் அப்படின்றத எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக வந்து எலிஜிபிலிட்டி மார்க்காக மினிமம் குறைந்தபட்சம் நீங்கள் 100க்கு 40 மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதே நீங்கள் பேப்பர் 2க்கு எடுத்தீங்கன்னா இதே மாதிரி தான் மெயின் சப்ஜெக்ட் அப்படின்றது 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி நமக்கு டெட்டு syllabus இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு மெயின் சப்ஜெக்டாக வந்து உங்களுக்கு 60 கொஷின் வந்து வரும் இதே மாதிரி. ஆனால் அங்கே வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு, இங்கே 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு, ரைட்டா? 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு, இது பேப்பர் 2க்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு. மற்றப்பட்டுக்கு அதே மாதிரி தான் வந்து இவங்களுக்கு வருது. எப்படின்னா பேப்பர் 2க்குமே அதாவது ஸ்கீம் அரசு நலத்திட்டம் வந்து 10, சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ், ஜிகேலேருந்து ஒரு 10, இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மதிப்பெண், அது எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக சேம் பேப்பர் 1 போட்டிருக்கீங்களே, அதாவது இதில் இருக்கிற மாதிரி தான் இதுக்கும் வருது. அதுக்கு ஒரு 40 மார்க். அப்போ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கும் 100 மார்க் டெஸ்ட்டு ஆன்லைன் எக்ஸாமாக வந்து நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த 100 மார்க்குக்கு நீங்கள் 40 மார்க் எடுத்தால் பாஸ். இதுதான் வந்து முதற்கட்ட தகவலாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் டெட்டுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பிளிஃபைவாக ரொம்ப எளிமையாக, அதாவது யாருமே வந்து அரசு பணியில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாருமே வந்து இந்த டெட்டு பாஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பால் பாதிப்பு அடையக்கூடாது, எல்லாருமே வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் உங்களுக்கு ஸ்பெஷல் டெட்டே வைக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிம்பிளிஃபை வந்து பண்ணியிருக்காங்க. ஈஸியாக வந்து இந்த இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ 100க்கு 40ன்றது ரொம்ப எளிமையாக உங்களால் வந்து எடுக்க முடியும் அப்படின்றது தெரியுது. இதில் வெயிட்டேஜ் மார்க் 20 இருக்குது இல்லையா? ஸோ அதுலேயே உங்களுக்கு 10, 15 அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்புறம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இருக்கிற அந்த இது மார்க்லாம் வந்து ஈஸியாக உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறதா முதற்கட்ட தகவல் நமக்கு தெரியுது, ரைட்டா? ஸோ நோட்டிஃபிகேஷன் நவம்பர் வந்து லாஸ்ட் வீக்கில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே syllabus கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அஃபீஷியலான syllabus வந்து நீங்கள் படிக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வார இறுதி நாட்களை உங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு அரசு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஏற்பாடு, அந்த பயிற்சி என்பது இந்த பேட்டர்னை பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரியான தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே syllabus வந்து அறிவிச்சிருவாங்க. அஃபீஷியலான TRB வெப்சைட்லேயே வரலாம், அல்லது ஒரு ஜியோ மாதிரியோ ஒரு லெட்டர் மாதிரியோ கூட நமக்கு வந்து வரலாம், ரைட்டா? ஸோ ஆனால் இந்த பேட்டர்னில் இருக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு ஸ்பெஷல் டெட்டுக்கு பிளான் பண்ணியிருக்கிறதாக நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு, ரைட்டா? ஸோ அதனால் ஸ்பெஷல் டெட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அரசு அதாவது பள்ளியில் ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ யாருக்கும் வந்து பணி பாதுகாப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பணி பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும். வேலை வந்து உங்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புனால நீங்கள் பாதிப்பு அடைய மாட்டீர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?
சரி, காமன் டெட் எழுதுறவங்க கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம காமன் டெட் எழுதுறவங்க வந்து நீங்கள் டெட்டே பாஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு டிஃபிகல்ட்டி லெவல்லாம் நமக்கு வந்து ஹையர் கிளாஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. பட் இவங்களுக்கான டிஃபிகல்ட்டி லெவல் வந்து எதுவும் இப்போதைக்கு நமக்கு தெரியல. மேபி டிஃபிகல்ட்டி லெவல்ன்றது இவங்க சொல்லக்கூடிய இதுக்குள்ளவே முடிச்சிருவாங்க. இப்போ தான் நம்ம வந்து பேப்பர் 2க்கு படிக்கிறோம்னா நம்ம 8ஆம் வகுப்பு வரைக்கும் நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க syllabus. ஆனால் டிஃபிகல்ட்டி லெவல் வந்து 12th போகுது. ஆனால் இவர்களுக்கு வந்து ஸ்பெஷல் டெட்டை பொறுத்தவரை டிஃபிகல்ட்டி லெவல் வந்து அந்தந்த கிளாஸ்க்குள்ளே முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ மெயின் பேப்பரை வந்து 60 கொஷின் அப்படின்றது அந்த 60 கொஷின் ரொம்ப இன்னருக்கெலாம் போகாமல் புக் பேக் பாக்ஸ் கொஷின் அந்த மாதிரி கொஞ்சம் மேலோட்டமாக கேட்டு கூட கொஞ்சம் எளிமையான கேள்விகள் கேட்டு கூட முடிச்சு விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ரைட்டா? ஸோ எனிவே அஃபீஷியலாக வரும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு, அதை உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த syllabus பேட்டர்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.